கலைஞரின் 100 ரூபாய் நாணயத்தை 10,000 ரூபாய்க்கு திமுக அரசு விற்பதாக குற்றம் சாட்டிய செல்லூர் ராஜூ, நடிகர் ரஜினி சந்தர்ப்ப சூழ்நிலைக்காக கலைஞர் பற்றி புகழ்ந்து பேசுவதாக விமர்சனம் செய்துள்ளார். மதுரை மண்டலத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் அண்ணா தொழிற்சங்கத்தின் புதிய உறுப்பினர் உரிமை அட்டை வழங்கும் விழா நடைபெற்றது. அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ இதில் கலந்து கொண்டு புதிய உறுப்பினர் உரிமை அட்டையை வழங்கி சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், அரசியலில் அண்ணாமலை கத்துக்குட்டி என்று தொடர்ந்து நிரூபித்து வருவதாக விமர்சனம் செய்தார். எம்ஜிஆர் சாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட தலைவர் என்பதால் எம்ஜிஆரின் 100 ரூபாய் நாணய வெளியீட்டு விழாவின் போது பிரதமர் மோடியை அழைக்கவில்லை என்றும், மோடி அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருந்தால் அது மதவாத நிகழ்ச்சியாக பேசப்பட்டிருக்கும் என்றும் செல்லூர் ராஜூ தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், கலைஞரின் 100 ரூபாய் நாணயத்தை 10,000 ரூபாய்க்கு திமுக அரசு விற்பதாகவும் பிளாக் டிக்கெட் போன்று அதிக தொகைக்கு விற்பனை செய்யப்படுவதாகவும் குற்றம் சாட்டினார். மேலும் நடிகர் ரஜினி சந்தர்ப்ப சூழ்நிலைக்காக கலைஞர் பற்றி புகழ்ந்து பேசி வருவதாகவும் செல்லூர் ராஜூ விமர்சனம் செய்துள்ளார்.
100 ரூபா நாணயத்தை 10,000 ரூபாய்க்கு விற்கிறாங்களே, அறிவாலயத்தில் 10,000 ரூபா விற்கிறாங்க. பிளாக் மார்க்கெட்டில் தலைவர் படத்துக்கு பிளாக் மார்க்கெட்டில் டிக்கெட் வாங்குற மாதிரி பிளாக் மார்க்கெட்டில் டிக்கெட்டு அந்த 100 ரூபா நாணயம் வாங்குறாங்க. எவ்வளவு மோசமாக இந்த திமுக போயிருக்கு. அவர் அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசுகிறாருங்க. வேற ஒன்று, ரஜினி வந்து அவர் உண்மையாக போகணும்னா இதே சிவாஜி படத்தை சொல்லியிருக்காரு. ஏன் சுட்டி காட்டுறாரு? சிவாஜி படம் ரிலீஸுக்கு முதல்லயே அந்த ரைட்ஸை வந்து சன் டிவிக்கு கொடுக்கலன்ட்டு உடனடியாக அதை என்ன செஞ்சிட்டாங்க, ஏவிஎம் ப்ரொடக்ஷன் தான் தயாரித்தது. அதை என்ன செஞ்சா சிடி, அப்போ சிடி தான் வெளியே வரும், சிடியாக வெளியிட்டுட்டாங்க. படம் வர்றதுக்கு முதலே முதல் நாளே வெளியிட்டுட்டாங்க. ஆக இந்த மாதிரி நடந்தது என்பதை சுட்டி காட்டுற சிவாஜி படத்தை அதுலேயே ரஜினியுடைய உள்நோக்கம் தெரிஞ்சுக்கலாம்.